காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அருணனோட கதையையும் கருடனுடைய கதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் அத்தியாயத்தில் நாம் என்ன பார்த்தோம்? காஷ்யபரோட மனைவிகளான கத்ருக்கும் வினதைக்கும் நடக்கிற போட்டியை பத்தி நாம பேசிக்கிட்டு இருந்தோம். மறுநாள் பொழுது விடியுது, உச்சை சிரவ சென்ற குதிரை வருது. அப்போ கத்ரு கூப்பிட்டு காண்பிக்கிறா வினதை கிட்ட, நான் சொன்னேன் இல்லையா நேத்தே, குதிரையோட நிறம் முழுசா வெண்மை கிடையாது, வால் மட்டும் பாரு கருப்பா தெரியுது அப்படின்னு சொன்ன உடனே வினதைக்கு ஆச்சரியமா போயிடுது. ஏன்னா தன் கண்களை தன்னாலேயே நம்ப முடியலையே. நேற்று நாம் பார்த்தோமே முழு வெண்மை நிறமாகத்தானே அந்த குதிரை இருந்தது, இப்பொழுது மட்டும் எப்படி அப்படி ஆகிவிட்டது தெரியல. ஆனா ஒத்துக்கணும் இல்லையா, போட்டின்னு வந்துருச்சு, பந்தயம் வச்சுட்டாங்க, தோத்தா என்ன பண்ணணும்? தான் மட்டும் அடிமையாக போய்விட போவதில்லை, தன்னுடைய பிள்ளை அவனும் அடிமையாக வேண்டும். இதுதானே பந்தயமாக போய்விட்டது. சரி, வேற வழி இல்லை. இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது ஐயா, 500 வருடங்கள் அடிமை சேவகம் செய்கிறாளாம். 500 வருடங்கள் கழித்த பின்னாடி அடுத்த முட்டைன்னு ஒன்று சொன்னோம் இல்லையா, காஷ்யபர் கொடுத்தது, அதுல இருந்து பொறிஞ்சு ஒரு குழந்தை வெளியே வரான். அவன் தான் கருடன். எத்தனை ஆயிரம் பிரகாசத்தோடு அவன் வெளிவருகிறான் என்று சொன்னால் கண்ணை கூசும்படியான ஒரு தோற்றம். அது மட்டுமல்ல, மிகுந்த தவ பயன் அவனுக்கு. வெளியே வந்த உடனே அவன் பார்க்கிறான் கருடன். ஏன்னா வினதை எல்லா வேலையும் செய்கிறா கத்ருவுக்கு, தோல் மேல தூக்கி சுமக்கிறாளாம் தன்னுடைய அக்காவை கத்ருவை. அது மட்டும் கிடையாது, கருடன் என்ன பண்றானா, நாகர்களெல்லாம் தோல் மேல போட்டுக்கிட்டு பறக்கணுமா, இது ஏற்பாடு. அவங்க நடக்க மாட்டாங்க, ஏன்னா வசதி வந்துருச்சு இல்லையா, அடிமை சேவகம் செய்வதற்கு தானே வினதையும் அவளுடைய புத்திரன் கருடனும் இருக்கிறார்கள். அப்போ ரொம்பவும் வேலை வாங்குறாங்க. அப்போ கருடன் தனிமையில கேட்கிறான் தன்னுடைய தாய் கிட்ட, வினதை கிட்ட, அம்மா என்ன காரணத்தினால நாம இவங்களுக்கு அடிமை சேவகம் செய்யணும், இதுல இருந்து மீள வழியே கிடையாதா அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க நடந்த கதையை சொல்றாங்க. இல்லப்பா, நாங்க ஒரு பந்தயம் வச்சோம், உச்சை சிரவசுன்ற ஒரு இந்திரனுடைய குதிரை வந்து இங்க மேயும் தவக்குடில்ல, நான் முழு வெண்மைன்னு சொன்னேன், ஆனா என்னுடைய அக்கா என்ன சொன்னா, வால் மட்டும் கருப்பா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆனா அவ சொன்னதுதான் உண்மையா இருந்ததுப்பா, இந்த காரணத்துக்காக தான் நாங்க அடிமையா இருக்கோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ கருடன் சொல்றாரு, சரிம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் போயிட்டு கேட்கிறேன் கத்ரு கிட்ட, என்ன செஞ்சா நீங்க இந்த அடிமை தலையிலிருந்து எங்களை விடுவிப்பீங்க அப்படின்னு நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு புறப்பட்டு போறாரு கருடன். புறப்பட்டு போகும் பொழுது கத்ரு கிட்ட கேட்கிறாரு, அம்மா என்னுடைய வணக்கங்கள், நான் இந்த அடிமை தலையிலிருந்து என்னையும் என்னுடைய அம்மாவையும் விடுவிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் பொழுது கத்ரு என்ன சொல்றா பாருங்க, நான் என்னோட பிள்ளைகள்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அப்புறம் வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ எல்லாரும் ஆலோசனை பண்றாங்க நாகர்கள்லாம். நாகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அம்மா இந்த வாய்ப்பை நாம விடக்கூடாது, நாம சாகா வரம் பெறணும். அமிர்தம் எங்க இருக்கு? இந்திரலோகத்துல இருக்கு. அதுக்கு காவல் பலமா இருக்கும், நம்மால போய் எடுக்க முடியாது. ஏன்னா இந்திரன் வஜ்ராயுதம் வச்சிருக்கான், ஒரே போடா போட்டானா நாமெல்லாம் இறந்துருவோம். நாம ஒரு உபாயம் பண்ணலாம், கருடனை அனுப்பி, அவனுக்கு பெரிய சக்தி இருக்கு, அவனை அமிர்த கலசத்தை கொண்டு வந்து நாம எல்லாரும் சாப்பிட்டுட்டோம்னாக்கா நமக்கெல்லாம் சாகா வரம் கிடைக்கும், அவனை நாம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு வழி சொல்றாங்க. இதை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. கருடன் வந்து கேட்கிறாரு, என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க, நான் என்ன பண்ணணும் இந்த அடிமை தலையிலிருந்து விடுவிக்கணும்னா அப்படின்னு கேட்கும் பொழுது நாகர்கள்லாம் சொல்றாங்களாம், நீ என்ன பண்ற, எங்களுக்கு அமிர்தத்தை கொண்டு வந்து கொடு, அது இந்திரலோகத்துல இருக்கு, உனக்கு வழி தெரியும் இல்லையா, நீ போய் கொண்டு வந்து கொடு அப்படின்னு அனுப்பி சொல்றாங்க. கருடனா தன்னுடைய அம்மாவை எப்படியாவது இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு புறப்பட்டு போகிறார். பல மைல் தூரங்களுக்கு பறக்கிறார் சோர்வில்லாமல். ஏன்னா அவருக்குன்னு தவ பயன் இருக்கு இல்லையா, ஏன்னா தவ பயன் மூலமாக பிறந்த பிள்ளை அல்லவா கருடன். பறந்து போகிறாரு. போன உடனே இந்திரலோகத்துல பார்க்கிறாரு, எல்லாம் கட்டுக்காவல் பலமா இருக்கு. ஆனா இவரை மிஞ்ச முடியாதே பலத்துல, உள்ள நுழைஞ்சிடுறாரு. அமிர்த கலசத்தையும் தூக்கிடுறாரு, அழகா கொண்டு வராரு பறந்து. இந்திரனுக்கா பொறுக்க முடியல. ஏன்னா தன்னுடைய ராஜ்யத்துல நுழைஞ்சு தன்னுடைய பாதுகாப்புல இருக்கிற அமிர்த கலசத்தை ஒருத்த வந்து தூக்கிக்கிட்டு போறதாவது, நாம வேடிக்கை பார்க்கிறதாவது எவ்வளவு பெரிய அநியாயம் இது, நாம தடுக்காம விடலாமா? வராரு, வந்து கேட்கிறாரு, அதை நீ கொடுத்துடு, அது நாங்க மட்டும்தான் சாப்பிடணும் தேவர்கள், மற்றவர்கள்லாம் சாப்பிட்டாக்கா அதனுடைய பயன் வீணா போயிடும் அப்படின்னு பயப்படுறான். ஆனா இவரா உன்னால முடிஞ்சா தடுத்துக்க அப்படின்னு பறந்துகிட்டு வராரு எடுத்துக்கிட்டு. இதுக்கு மேல நம்மால தடுக்க முடியாது, நேரா மகாவிஷ்ணு கிட்ட தான் போகணும் இந்த கம்ப்ளைண்ட். போய் கேட்கிறாங்க, ஐயா யாருன்னே தெரியல, ஒரு பெரிய பறவை ரொம்ப பிரகாசமா இருக்கு, கருடன்னு பேரான், அவன் வந்து தூக்கிக்கிட்டு போயிட்டான் அமிர்த கலசத்தை, நீங்க தான் காப்பாத்தணும்னு சொல்லும் பொழுது மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, சரிப்பா நானே புறப்படுறேன்னு வந்துட்டாரு. வந்து என்ன பண்றாரு, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாதுங்க, 21 நாள் சரிசமமாக போர் நடக்கிறது. யாருக்கு? மகாவிஷ்ணுவுக்கும் கருடனுக்கும் நடக்கிறதாம். வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியல. மகாவிஷ்ணுவே அசந்து போயிட்டாரு. யாருப்பா இவன் இப்படி ஒரு நமக்கு டஃப் காம்படிஷன் கொடுக்குறானே அப்படின்னு. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போயிடுது. ஏன்னா வாலக்கிளியர்களோட தவ பயன் மூலமாக கிடைத்த பிள்ளை அல்லவா, அவங்க தான் முன்னாடியே சொல்லிட்டாங்களே இந்திரனுக்கு சமமாகவும் அதற்கு மேலாகவும் சக்தி படைத்தவன்னு.
அப்ப மகாவிஷ்ணு பார்க்கிறாரு, பா என்னால் இதுக்கு மேல முடியல போராட, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க முடியல, என்ன பண்ணலான்னு நீயே சொல்லுப்பா அப்படின்னு. அப்ப கருடனுக்கு கொஞ்சம் கர்வம் வந்துருச்சு. ஏன்னா மகாவிஷ்ணுவே கொஞ்சம் இறங்கி வந்துட்டாரு இல்லையா. சரி என்ன கேட்கிறாரு பாருங்க. நாமளா இருந்தா என்ன செய்வோம், ஐயா எனக்கு ஒரு வரம் கொடுங்கன்னு கேட்போம் மகாவிஷ்ணு கிட்ட. இவர் என்ன சொல்றாரு, நீ வரம் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. மகாவிஷ்ணு விட்டுருவாரா இந்த ஆப்ஷனை? வேற ஒன்றும் வேண்டாம், எனக்கு நீ வாகனமாகவும் என் தலைக்கு மேல பறக்கும் இல்லையா கொடி, அதுலயும் நீ இடம் பெறணும் அப்படின்னு கேட்டுடுறாரு. இப்போ ஒத்து வந்துட்டான் இல்லையா கருடன். சரி நான் உங்களுக்கு வாகனமாகவும் இருக்கிறேன், கருட வாகனமாக இருக்கிறேன், மற்றும் உங்கள் கொடியின் மீதும் நான் பறக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு முடிவுக்கு வந்துருச்சா? இப்போ அமிர்த கலசத்தை கொண்டுட்டு போகணும், ஆனா தடுக்கணும் இல்லையா? அப்போ ஒரு வழியை சொல்றாரு. என்னன்னு நீங்க இந்த பந்தயத்துல சொன்னீங்க, அமிர்த கலசத்தை கொண்டு வந்து தருமாறு தானே நீங்க சொன்னீங்க, சாப்பிடணும்னு சொல்லட இல்லையா? அப்ப என்ன பண்றீங்க, ஒரு வழி செய்யுங்க, நீங்க அமிர்த கலசத்தை கொண்டு போயிட்டு அந்த நாகர்கள் கிட்ட கண்ணில் காண்பீங்க, அப்புறம் கேட்டுக்குவாங்க எங்களை விடுவிச்சிட்டிங்களான்னு. அவங்க ஒத்துக்குவாங்க. ஆனா அவங்க எப்படியாவது வெளியேற்றிட்டு இந்த அமிர்த கலசத்தை கொண்டு வந்து மறுபடியும் இந்திரலோகத்திலே நீ கொண்டு வந்து வச்சுடு அப்படின்னு ஒரு டிமாண்ட் கொடுக்குறாரு மகாவிஷ்ணு. சரி நான் அப்படியே செய்யறேன்னு கிளம்பி போறாரு. கருடன் என்ன பண்றாரு, இப்போ அமிர்த கலசத்தோட வந்துட்டார். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம் நாகர்களுக்கெல்லாம். ஆஹா, நாமளுக்கு குடிக்கிறதுக்கு அமிர்தம் மாத்திரம் கிடையாது, சாகாவரம் கிடைக்க போது, அதுவும் ஒரு சிறிதும் நாம கஷ்டப்படாம, ஏன்னா யாரோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நாம சுலபமா தட்டி பறிச்சிட்டோம் இல்லையா, என்ன நமக்கு ஒரு பெரிய புத்தி இருக்க முடியும் அப்படின்னு தம்மை தாமே அவர்கள் சிலாகித்துக் கொள்கிறார்கள். அப்ப என்ன பண்றாரு கருடன், கொண்டு வந்து வச்சுடுறாரு. ஆனா சும்மா கொண்டு வந்து வைக்கல பாருங்க, அதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. தர்ப புல் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் பரப்பிடுறாராம். அது மேல இந்த அமிர்த கலசத்தை வைக்கிறாராம். வச்சுட்டு என்ன பண்றாராம், கத்ருவை கூப்பிடுறாரு, நாகர்களை எல்லாம் கூப்பிடுறாரு. நீங்க கேட்டீங்க இல்லையா, அமிர்த கலசம் கொண்டு வந்து கொடுத்துட்டேன்னா நல்லா பாத்துக்கோங்க, இப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னு. அப்போ என்ன சொல்றாங்க எல்லாருமே, நாகர்களும் கத்ருவும், நாங்க விடுவிச்சிட்டோம்ப்பா, உங்களுக்கு விடுதலை கொடுத்துட்டோம், நீங்க விடுதலை ஆயிட்டீங்க, நாங்க உங்களை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, அப்போ எல்லாரும் ஆவலா சூழ்ந்துக்கிறாங்களாம் நாகர்கள்லாம் அமிர்தத்தை சாப்பிடணும்னு. அப்போ ஒரு வழி சொல்றாரு கருடன், என்ன ஒரு விஷயம் செய்ய போறீங்க நீங்க, அமிர்தம் சாப்பிட போறீங்களே, இப்படி அழுக்காவா சாப்பிட போறீங்க, நல்லா குளிச்சுட்டு வந்து அப்புறம் வந்து சாப்பிடலாம் இல்லையா, சுத்தப்படுத்திக்கிட்டு அப்படின்னு. இதை ஒத்துக்கிறாங்க நாகர்கள். சரி நாங்க போயிட்டு எல்லாரும் குளிச்சுட்டு வந்துடுறோம், அப்புறம் வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு கிளம்பி போன உடனே அந்த ஒரு நிமிஷத்தை பயன்படுத்திக்கிறாரு பாருங்க கருடன். டக்குன்னு எடுத்துடுறாரு அமிர்த கலசத்தை. எடுத்துக்கிட்டு ஒரே ஓட்டம் பறந்துடுறாரு. பறந்து எடுத்துக்கிட்டு போயிட்டு எங்க வச்சுடுறாரு அமிர்த கலசத்தை, திரும்பவும் இந்திரங்கிட்டே ஒப்படைச்சுடுறாரு. அவனுக்கும் சந்தோஷம்.
ஏன் தடுக்க முடியல கருடனுடைய அந்த வீரியத்தை இந்திரனாலன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு தன்னுடைய அம்மாவை காப்பாற்றணுன்ற எண்ணம் அதிகமாக இருந்தது. ஒன்றும் செய்ய முடியல இந்திரனால. பணிஞ்சு வந்துட்டான் இல்லையா? கருடனை என்ன பண்றாரு, அந்த அமிர்த கலசத்தை கொடுத்துட்டு வெளியே வந்துடுறாரு, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு. இங்க என்ன நடக்குது பாருங்க, நாகர்கள்லாம் குளிச்சுட்டு வந்துடுறாங்க. எல்லாம் ஆவலோட ஓடி வராங்க அமிர்தம் சாப்பிடணும்னு. ஆனா அமிர்த கலசத்தை காணோம். இவங்களுக்கா ஒரு எண்ணம், தர்ப புல்லு மேல சிந்தி இருக்குமோ, யாரோ வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க போல, தேவர்களோ அல்லது இந்திரனோ வந்து தூக்கிக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா தூக்கிக்கிட்டு போகும்பொழுது அந்த அமிர்த துளிகள் சிலதெல்லாம் விழுந்திருக்கும் இல்லையா, நாம நக்கியாவது பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு நக்கறாங்களாம். ஆனா அந்த நாகர்களுடைய நாக்கெல்லாம் ரெண்டா பிளந்து போகுதான். தர்பை புல்லை நக்கினதால் நாகர்களுக்கு நாக்கு இரண்டாக பிளவுபட்டதான். இதுதான் அவர்களுடைய அந்த பின்னணி. நாகர்களுக்கு ஏன் நாக்கு ரெண்டா பிளந்திருக்கிறதுக்கான காரணம் இது. இப்போ தப்பிச்சாச்சா கருடனும் அவருடைய அம்மாவும். ரொம்பவும் சந்தோஷம் அவங்க அம்மாவுக்கு, வினதைக்கு. ஏன்னா தாய் பாசத்தின் மீது கொண்ட காரணத்தினால கருடன் என்ன பண்றாரு, தம்முடைய வாக்கை காப்பாற்றுகிறார். தம்முடைய தாயையும் அந்த விடுதலை கொடுத்து வெளியே கொண்டு வருகிறார். இது வரைக்கும் நாம பார்த்தோம். ஆனா அருணனை பத்தி நாம பார்க்கணும் இல்லையா? ஏன்னா அருணன் தானே அண்ணா. அவருக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒன்னு ஜடாயு, இன்னொன்னு சம்பாதி. ஜடாயு பத்தி நாம கேள்விப்பட்டிருக்கலாம் ராமாயணத்துல. ஏன்னா சீதைய தூக்கிக்கிட்டு போறான் ராவண. அப்போ தடுக்கிறது யாரு? ஜடாயு தானே. தடுக்கும் பொழுது வாளால வெட்டி வீழ்த்திடுறான். அப்போ விழுந்து கிடக்கும் பொழுது சாகர தருவாயில ராமன் வந்து அவரை மடி மேல கிடத்தி தன்னுடைய தந்தை போல பாதுகாத்து அவருக்கு நீத்தார் கடன் செய்தார் என்பது வரலாறு. காஷ்யபருடைய இரண்டு பிள்ளைகள், ஒன்று அருணன், இன்னொன்று கருடன். இவர்களை பற்றிய அருமையான கதையை நாம் பார்த்தோம். இன்னொன்றையும் நாம் பார்த்து விடும். என்னன்னா, ரெண்டு பிள்ளைகள்னு சொன்னோம் இல்லையா அருணனுக்கு, ஒன்று ஜடாயு, இன்னொன்று சம்பாதி. சம்பாதி கழுகோட அரசன். இப்படித்தான் அவனுக்கு பெருமை. அவன்தான் சொல்கிறான் சீதையை எங்க சிறை வச்சிருக்காரு ராவண அப்படின்ற விஷயத்த ராமனுக்கு சொல்லக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தவர் சம்பாதி. ராமாயணத்திலும் இதிகாசங்களிலும் புராணங்களிலும் மகாவிஷ்ணுவிற்கு எப்படி ஒரு அருமையான பங்களிப்பை நிகழ்த்தினார்கள் காஷ்யபருடைய புதல்வர்கள் என்பதை நாம் விரிவாக பார்த்தோம். மற்றும் ஒரு அருளாளருடைய நிகழ்விலே சந்திப்போம். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.